ஈமானும் இணைஞ்சு வீடு கட்டினவங்க. முஹாஜிரீன்களை ரொம்ப விரும்புவாங்க, தன்னுடைய தேவைகளை பின்தள்ளி விட்டு முஹாஜிரீன்களுக்கு உதவுவாங்க. இவ்வளவு உத்தேசி, இவ்வளவு பெருமையோட இந்த சொல்லப்பட்ட சஹாபாக்களை நாங்க தான் சோறு போட்டோம், போனா போதும் சோறு போட்டோம், ஆச்சிமா கேட்கிற கூடாது, இப்படியா பேசுவாங்க? சகோதரர்களே, என்ன ஆகும்? இப்படியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்திய சஹாபாக்கள் ஆக்கிட்டு போயிட்டாங்க. நான் கேட்கிறேன், நபி இறந்ததுக்கு பிறகு இப்படி ஆவாங்கன்னு தெரிஞ்சுன்னா அல்லாஹ்வுக்கு தெரியாம இருக்குமா? இப்படி ஆகக்கூடியவங்க அல்லாஹ் இப்படி புகழுவானா? ஒரு சமயம் இவங்க பேசுறது மாதிரி மோசமான வார்த்தைகளை சொல்லி விமர்சிக்கிறாங்களே, இந்த மாதிரி எல்லாம் சஹாபாக்கள் மாறிடுவாங்கன்னு இருந்துச்சுன்னா அல்லாஹ் தெரியாம புகழ்ந்தானா? அல்லாஹ்வுக்கு முக்காலமும் தெரியும், பின்னால் ஆக போறதும் தெரியும். இப்படியெல்லாம் அல்லாஹ் புகழ்ந்து வைத்திருக்க அப்படிப்பட்ட சஹாபாக்களை இவ்வளவு கேவலமாக இவ்வளவு மட்டமாக பேசி எடுத்துறான்னு சொன்னா இந்த கூட்டத்தை விளங்கணும். நீங்க நீ எங்கிருந்து மாநபி தோழர்களின் மாண்புகள் கூட்டம் போட உனக்கு தைரியம் வந்துச்சு? வெக்கமா இல்ல? பேசலாமா? முழு சஹாபாக்களை எப்படி பேசி தொலைஞ்சிய, முழு முஹாஜிரின்களை எப்படி வளர்ச்சிய, இவ்வளவு மோசமான வகையில் விமர்சனம் செஞ்சிய, கடைசியில மாநபி தோழரின் மாண்புகள் பேசி இமாம் கசாலியே தூக்கி பாப்படுறது மாதிரி நீ பேசுறதுக்கு உரிமை வருமா? அல்லாஹு அக்பர். நான் நேரம் பதினஞ்சு நிமிஷம் இருக்குது, அதுக்கு மேல நம்ம ஓட்டவும் கூடாது. கடைசியா ஒரு செய்தியை சொல்றேன், இருதயத்தை கொஞ்சம் பலமா புடிச்சுக்கங்க, அப்பதான் அதை தாங்க முடியும். அந்த அளவுக்கு மோசமான ஒரு செய்தி அந்த சொல்றாருங்க பாருங்க. புனிதர்கள் காட்டுறாங்க, பெரிய இஸ்லாத்தை வந்து தூக்கி நிறுத்துறாங்களா தூய வடிவுல. எந்த இஸ்லாத்தை தூக்கி நிறுத்த வந்த நீயே? எந்த இஸ்லாத்தை இது வரைக்கும் தூக்கி நிறுத்தி இருக்கிற? மத்தவங்க சொன்னாத புதிய சொல்ல சொல்லி ஏதாவது நல்ல கருத்து இது வரைக்கும் வந்திருக்கா? அத்தனை சஹாபாக்களை சீரழிச்சது மாதிரி இறுதியாக ஒரு குண்டை இப்ப தூக்கி போட்டிருக்கிறாங்க. ஒரு ஆள் வந்து ஒரு செய்திங்க, சுருக்கமா சொல்றேன். சூனியத்தை பத்தி, செய்வினையை பத்தி ஒரு செய்தி. இவங்களுடைய கருத்து செய்வினைங்கிறது ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் பொய், மேஜிக்கு. அதனுடைய உண்மை என்னங்கிறது அடுத்து இன்ஷா அல்லாஹ் நேரம் வரும்போது பேசுவோம். பதினஞ்சு நிமிஷத்துல ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்கான நான் இதை சொல்றேன். செய்வினையை பத்தி பேசுறாங்க. அண்ணன் புதுசா ஒரு மசாலாவை விட்டார், ரீல் விட்டார். அதுல சொன்னார், செய்வினையை எவன்லாம் நம்புறானோ அவன் ஜன்னத்துக்கு போக மாட்டான், செய்வினையை உண்மைன்னு நம்புறவே முஷிரிக்குன்னார். அதுக்கு எங்கேயோ ஒரு ஓட்டையான ஹதீஸ் கிடைச்சு. நம்ம சொல்லும் போது மட்டும் புகாரி இருக்கான்னு கேட்பாரு, அவருக்கு எதிராக போதுன்னா புகாரியை இடது காலால உதப்பாரு. இப்படிதான் அவருடைய தத்துவமே. ஏதோ ஒரு ஹதீஸ் மாதிரி தெரிஞ்சிச்சு, அது ஹதீஸுக்கு பொறுமையான பொருளும் அல்ல, அதை விளங்குறதுக்கு ரொம்ப நேரம் வேணும். அதனால நான் செய்தியை சுருக்கமா சொல்ல விரும்புறேன். இப்ப யாரெல்லாம் செய்வினையை நம்புறாங்களோ முஷ்ரிக்குண்டார். எவனோ ஒருத்தன் கேள்வி கேட்டு போட்டான். என்ன கேள்வி கேட்டான்? அப்ப அரேபியாவுல இருக்கிற இருக்கிறாரு, மஸ்ஜித் நபவியில இமாமா இருக்கிறாரு, மக்காவுடைய பள்ளியில இமாமா இருக்கிறாரு, அவரெல்லாம் வந்து இந்த செய்வினையை உண்மைன்னு நம்புறாரு அப்படின்னா அவர் முஷ்ரிக்கா போயிட்டாரு, அவருக்கு பின்னால தொழுகலாமா? எவனா கேள்வி கேட்டான்.
ஹஜ்ஜுக்கு போய் உம்ராவுக்கு போய் மக்கா மதீனாவுல தொழுகலாமா? முஷ்ரிக்கு பின்னால தொழுதா தொழுக கூடாது. இங்கதான் நம்ம எல்லாம் நம்புறோம்னா முஷ்ரிக்கா போயிட்டாரு, நம்ம முன்னால தொழுவ மாட்டாங்க, புனிதமான அவங்க பள்ளியில தொழுவாங்க, இஹ்லாசோட தௌஹீதோட தொழுவாங்க. சரி, மக்கா மதீனாவுல போயிட்டாங்கன்னு வைங்க, அங்க போயிட்டு அந்த இமாம்கள்லாம் மண்ணி இதை நம்புறாங்களே செய்வினைய, அப்ப அவங்க பின்னால தொழுகலாமான கேள்விக்கு அவர் என்ன அண்ணன் சொல்றாரு தெரியுமா? நம்ம விளக்கமெல்லாம் அவங்களுக்கு சொல்லணும். இதுவரைக்கும் அந்த மண்டையில ஏறி இருக்காது. நம்ம சொல்லுங்க, கேட்டுக்கிட்டா பின்னால தொழுதுக்கங்க, கேட்கலன்னா அவங்க பின்னாலையும் தொழுதுறாதீங்க. எப்ப இருக்குதா? ஓஹே,
சவுதியில உள்ளவர்கள் அந்த அரபு மொழியில் இந்த வாதங்கள் எல்லாம் அவர்களுக்கு போய் இதெல்லாம் எடுத்து வைக்கப்பட்டு, ஆமா சிறுக்கு தானே என்று அவங்களுக்கும் புரிந்து, ஆமா சிறுக்கு தானே என்று அவங்களுக்கும் புரிந்து, ஆமா சிறுக்கு தானே என்று அவங்களுக்கும் புரிந்து, அதுக்கு பிறகு மனமுரண்டா மறுத்தார்கள் என்று தெரிய வந்தால்தான் அவங்களை இந்த கணக்குல சேர்ப்போம். இல்லைன்னா அந்த யூதர் சுட்டி காட்டுறதுக்கு முன்னாடி சஹாபாக்கள் எந்த நிலையில் இருந்தார்களோ அந்த நிலையில் உள்ளவர்களாக அவர்களையும், அதே மாதிரி புகாரி முஸ்லீம் போன்ற இமாம்களை அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்வோம்.
ஆ, இனிமேல் தான் நம்ம அவங்களுக்கு போய் புரிய வைக்கணும்.
வந்து.
அப்ப இது வரைக்கும் புரியலையே அவங்களுக்கு. அண்ணனுடைய மண்டையில பத்தி வெந்திருக்குது சாப்பாடு, இதை கொண்டு கொடுக்கணும். அவங்க வாங்கி தின்னுக்கிட்டாங்கன்னா பின்னால் நின்று தொழுதுக்க, அப்படி திங்கலன்னா அது முஷ்ரிக்கு தான். அடுத்த கேள்வி அவனை கேட்டுப்பட்டான். என்ன கேள்வி? இந்த ஹதீஸ் எல்லாம் புகாரில வந்திருக்குது, முஸ்லீம்ல வந்திருக்குது. புகாரி முஸ்லீமுக்கெல்லாம் இந்த செய்வினைய உண்மைன்னு நம்ப போய் தான் இந்த ஹதீஸ் எழுதியிருக்கிறாங்க. புகாரி முஸ்லீமும் உண்மைன்னு நம்ப போய் தானே இந்த ஹதீஸ் எழுதியிருக்கிறாங்க. ஆமா, அப்ப புகாரிக்கு அறிவிச்ச அறிவிப்பாளர்கள்லாம் இருப்பாங்களே, ஆசிரியர்கள், சாபாக்கள், தாபியன்கள், அவங்கெல்லாம் உண்மைன்னு நம்ப போய் தான் இந்த ஹதீஸை சொல்லி இருப்பாங்க. இப்ப அந்த ஆளுகள்லாம் முஷ்ரிக்கா அப்படின்னு கேட்டா, ஆமா, அவங்களுக்கு தெரியாம ஷிர்கு செஞ்சிருக்கிறாங்க. அண்ணனுக்கு தான் தெரிஞ்சிருக்கு. அவங்களுக்கெல்லாம் தெரியாம ஷிர்காகி போச்சு. நுண்ணிய சிறுக்கா, சிறுக்குல வேற மென்னிய சிறுக்கு, நுண்ணிய சிறுக்கு, எங்கடா பங்கு போடுறீங்க? நுண்ணிய சிறுக்கு தெரியாம செஞ்சிருப்பாங்க. இது இந்த மாதிரி சிறுக்கு ரசூலுல்லாவே செஞ்சிருக்காங்கிறாங்க. பாருங்க, கேளுங்க, நான் இன்ஷா அல்லாஹ் அதை சொல்றேன், கொஞ்ச நேரம் பொறுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட அவர் செய்றாருங்க, தன்னை காப்பாத்திருக்கா வேண்டி, செய்வினையை நம்புவதை சிறுக்குன்னு சொன்ன அந்த வாதத்தை காப்பாத்துறதுக்காக வேண்டி சிறுக்குடைய லிஸ்ட்ல சத்திய சஹாபாக்களை முழுமையா நிப்பாட்டி ரசூலுல்லாவையும் நிப்பாட்டி முடிச்சாச்சு. என்னங்க தௌஹீது இது? எந்த மாதிரி தௌஹீது? ஆனா முழு சஹாபாவும் முஷ்ரிக்கா போயிட்டாங்களா? தெரியலையே அவங்களுக்கு சிறுக்கு செஞ்சது. அண்ணன் ஒருத்தருக்கு தெரிஞ்சது, எல்லா சஹாபாக்களுக்கும் தெரியல. அதை விட வேடிக்கை ரசூலுல்லாவுக்கே தெரியலையா?
இனிமேலு போய் எழுப்பி ஒவ்வொரு சஹாபியா அண்ணனுடைய தீர்ப்பு சொல்லணும். ஜன்னத்தில் பக்கியிலையும் ஜன்னத்தில் முஅல்லாவிலையும் போய் சொல்லி சொல்லி கேட்கணும் போல இருக்கு. அதுக்கு இந்த தன்னை காத்துக்கிறதுக்காக ஒரு கருத்தை வைக்கிறாருங்க. இந்த மாதிரி சிறுக்கு ரசூலுல்லாவும் சஹாபாக்களுமே செஞ்சிருக்கிறாங்க. அதை பத்தி நீங்க கேளுங்க, அதை கேளுங்க, நான் அது பிறகு விளக்கி சொல்றேன். அது
அந்த காலகட்டத்தில் எத்தனை சஹாபாக்கள் மூத்தாவும் போயிருப்பார்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த நுணுக்கமான சிறுக்குகளை புரிந்து கொள்ளாத நிலையில, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த நுணுக்கமான சிறுக்குகளை புரிந்து கொள்ளாத நிலையில, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த நுணுக்கமான சிறுக்குகளை புரிந்து கொள்ளாத நிலையில அந்த காலகட்டத்தில் எத்தனை சஹாபாக்கள் மூத்தாவும் போயிருப்பார்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த நுணுக்கமான சிறுக்குகளை புரிந்து கொள்ளாத நரகவாசியா? அவங்களுக்கு இந்த நுணுக்கம் சுட்டி காட்டப்படவில்லை, கவனிக்கல, கண்டு கொள்ளலும் போது அவங்களுக்கு இந்த நுணுக்கம் சுட்டி காட்டப்படவில்லை, கவனிக்கல, கண்டு கொள்ளலும் போது இதுல ஒண்ணு சிறுக்கு இல்லைன்னு அப்படி போய் கொண்டிருந்தார்கள். அவங்களுக்கு இந்த நுணுக்கம் சுட்டி காட்டப்படவில்லை, கவனிக்கல, கண்டு கொள்ளலும் போது இதுல ஒண்ணு சிறுக்கு இல்லைன்னு அப்படி போய் கொண்டிருந்தார்கள். அவங்களுக்கு இந்த நுணுக்கம் சுட்டி காட்டப்படவில்லை, கவனிக்கல, கண்டு கொள்ளலும் போது.
சரி, அவங்களுக்கே தெரியாம இந்த நுணுக்கமான சிறுக்கு என்னன்னு அவங்க வாட்டி சிறுக்கு செஞ்சுக்கிட்டே போய்கிட்டு இருந்தாங்களா. என்னப்பான்னு சொன்னா அந்த செய்தி ஒரு முழுசா எடுத்து முடிக்கல, நேரம் அதிகமாயிக்கிற காரணத்தினால கொஞ்சம் அவசர கதியில செய்யறதுனால சொல்றேன். இது எதை சொல்ல வர்றாரு? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால ஒரு யஹூதி வந்தான். அந்த யஹூதி வந்து சொன்னான், இன்னக்கும் துஷ்ரிகூன பில்லாஹி வ துனத்திதூன், நீங்க எங்களை ஷிர்கு செய்யறதா சொல்றீங்களே, நீங்களும் தான் ஷிர்கு செய்றீங்கன்னு சொன்னாங்க. நீங்களும் தான் ஷிர்கு செய்றீங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நாங்க ஷிர்கு செய்யறோமா? ஆமா. எங்கப்பா செய்யறோம்? இதான் செய்றீங்க பாருங்க, நான் சொல்றேன். நீங்க காபா, உங்களுடைய சஹாபாக்கள், உங்களுடைய தோழர்கள் காபாவின் மீது சத்தியம் செய்யறாங்க. காபாவின் மீது சத்தியமாக, காபத்துல்லா மீது சத்தியமானு சொல்றாங்க. சத்தியம் வந்து எங்க செய்யணும்னு சொன்னா அல்லாஹ் மீது தான் செய்யணும். நீங்க காபத்துல்லா மேல சத்தியம் செய்யறீங்களே, அப்ப அல்லாஹ்வுக்கு ஈக்குவலா அந்த கட்டடத்தை ஆக்கிட்டீங்க, நீங்க ஷிர்க் செய்றீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சஹாபாக்கள்லாம் உங்களை பார்த்து சொல்றாங்க, மாஷா அல்லாஹு வாஷிகத்த, அல்லாஹ் நாடினது நடக்கும், நீங்க நாடினது நடக்கும்னு சொல்றாங்க. அல்லாஹ் நாடுறதும் நீங்க நாடுறதையும் சமமா வச்சு சஹாபாக்க பேசுறாங்க. உங்க நாட்டமும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தையும் சமமா வச்சா இது ஷிர்கு தானே. இந்த பதிமூணு வருஷ காலம் நீங்க மக்காவுல இருந்த காலத்தில எல்லாம் இத்தனை காலமா சஹாபாக்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நீங்களும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் ஷிர்கு தானே செஞ்சீங்கன்னு யஹூதி கேட்டானா. நல்லா கேளுங்க கொஞ்சம். யஹூதி கேட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, ஆஹா, அதுல பாருவாருங்க, ஆமா நம்ம பார்க்கலையே, கண்டுக்கலையே, இது வரைக்கும் சிறுக்குன்னு தெரியாம போச்சே. அப்பா இனிமேலு காபான்னு சொல்லாத, காபாவுடைய ரட்சகன் மீது சத்தியம்னு சொல்லு. இனிமேலு நீங்க நாடினதும் அல்லாஹ் நாடினதும் சொல்லாத, அல்லாஹ் நாடினதும் நடக்கும், அதற்கு பின்னால் நீங்கள் நாடினதும் நடக்கும். மாஷா அல்லாஹு சிம்ம ஷிஅத, இப்படி சொல்லுங்கன்னு ரசூலுல்லாஹ் திருத்தி கொடுத்தாங்க. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? யகூதியுடைய பேச்சை வாங்கி திருந்திக்கிட்டாங்க. அப்ப திருந்துறதுக்கு முன்னால வரைக்கும் மதீனாவுல வந்துதான் யகூதி சொன்னான். பதிமூணு வருஷ காலமா மக்காவுல இந்த நடவடிக்கை தான் இருந்துச்சு. அவங்க காபாவின் மீது சத்தியம்னு சொல்லி சிறுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நீங்க நாடுறதும் அல்லாஹ் நாடுறதும் சமப்படுத்தி சிறுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பதிமூணு வருஷ காலமா ரசூலுல்லாவுக்கு தெரியல. இங்க வந்ததுக்கு பிறகுதான் கைய வச்சு ஆஹா இப்படி இல்ல ஆகி போச்சுன்னு வருத்தப்பட்டு அவங்க மாறினாங்க. ரஹேத்தோட அது அந்த ஒரு வார்த்தையை கேட்டுக்கங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஒரு யூதர் வர்றாரு. யூதர் வந்து என்ன செய்யறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாரு, இன்னக்கும் துஷ்ரிகூன ஒத்து நத்திட்டூன, நீங்களும் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறீர்கள், அல்லாஹ்வுக்கு ஈக்குவலாக ஆக்கத்தான் செய்கிறீர்கள் அப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டுக்கு வைக்கிறார். யார்கிட்ட? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து சொல்றாரு, எங்களை வந்து சிறுக்கு வைக்கிறதாக சொல்ற நீங்க நீங்களும் சிறுக்கு வைக்கத்தானே செய்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அது என்னப்பா, அது எங்க நாங்க சிறுக்கு வைக்கிறோம் கேட்கிறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்க முஸ்லிம்களாகி நீங்கள் என்ன செய்றீங்கன்னா காபாவின் மீது சத்தியமாக செய்றீங்க. காபாவும் அல்லாஹ் ஒன்னா, அல்லாஹ் மேலதானே சத்தியம் செய்யணும், காபாவை அவர் கட்டடத்தை போய் அல்லாஹ்வுடைய இடத்துல வைக்கிறீங்களே, இது சிறுக்கு இல்லையா? அதே மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது நபிகள் நாயகத்தை நோக்கி முஸ்லிம்கள் பேசும் பொழுது என்ன செய்வாங்கன்னு கேட்டா, மாஷா அல்லாஹ் ஒரு சிறுத்தை நபியே, அல்லாஹ் நினைத்ததும் நீங்க நினைத்தபடியும் நடந்து விட்டதுன்னு சொல்லுவாங்க. அவர் கேட்கிறாரு, அப்ப அல்லாஹ் நினைத்தபடியும் நீங்க நினைத்தபடியும் நடந்ததுன்னு சொன்னா அப்ப உங்களை வந்து அல்லாஹ் ஈக்குவல் ஆயிட்டாங்களே, உங்க உம்மத்தினர்கள் உங்க சமுதாய மக்கள் வந்து மாஷா அல்லாஹ் உபசித்த என்று சொல்வதன் மூலமாக இணை கற்பிக்கிறார்கள், காபாவின் மீது சத்தியமாக என்று சொல்லி இணை கற்பிக்கிறார்கள் ஒரு சுட்டி காட்டுறார். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, ஆஹா ஆமா, நுணுக்கமான இந்த விஷயம் நம்ம கவனிக்காம விட்டோமே. உடனே ஆஹா ஆமா, நுணுக்கமான இந்த விஷயம் நம்ம கவனிக்காம விட்டோமே. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, ஆஹா ஆமா, நுணுக்கமான இந்த விஷயம் நம்ம கவனிக்காம விட்டோமே. உடனே அவ்வளவு சஹாபாக்கள் தான் சிறுக்குன்னு விளங்குறேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கவனிக்காம இருந்துட்டாங்க. அவ்வளவு சஹாபாக்கள் தான் சிறுக்குன்னு விளங்குறேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கவனிக்காம இருந்துட்டாங்க.
விளங்கிச்சா? ஆஹா இது வரைக்கும் பார்க்காம விட்டுட்டோமே. கொடுமை என்னன்னா பதிமூணு வருஷமா சிறுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, அதை திருத்துறதுக்கு அல்லாவுக்கு தெரியலையா?
எங்க சிறுக்கு செஞ்சதை யார் திருத்தணும்? நபி சிறுக்கு செய்வாங்களாங்க? நபி நுபுவத்துக்கு முன்னாலேயும் சிறுக்கு செய்ய முடியாது, நுபுவத்துக்கு பின்னாலேயும் சிறுக்கு, ஒரு செகண்டுக்கு கூட சிறுக்கு செய்ய முடியாது. அந்த தரத்தில் உள்ளவங்க நபி சிறுக்கை விட்டு காப்பாத்தி மக்களை தௌஹீதின் பக்கம் அழைக்க வந்தா இந்த தௌஹீது அங்கிட்டு போகுது. அந்த நபியவே கொண்டு முஷ்ரிக்காக்கி காட்டி அதுல ஆஹா ஓஹோன்னு ஒரு போட்டாங்களாம். போட்டு சொல்லி பார்க்காம விட்டுட்டோமே, அடா ரசூலுல்லாஹ் பார்க்கல, அல்லாஹ்வுக்குமே தெரியாது. யஹூதி வந்து திருத்துற வரைக்கும் அல்லாஹ் விட்டு வச்சிருந்தானா? என்னையா கொடுமையா இருக்குது. அப்ப நடந்தது என்னன்னு சொன்னா அந்த விளக்கத்தை கொடுக்கணும். பத்து நிமிஷம் இன்ஷா அல்லாஹ் அதுக்குள்ள முடிச்சுக்கிறேன் நான். நடந்தது என்னன்னா, யகூதி வந்தான், அவன் வந்து இதை ஷிர்க்குன்னு நினைச்சு சொல்றான். காபாவின் மீது சத்தியமானு சொல்றதும் ஷிர்க்கு, நீங்க நினைக்கிறதும் அல்லாஹ் நினைக்கிறது நாடுதுங்கிற ரெண்டையும் சேர்த்து சொல்றது ஷிர்க்குன்னு நினைச்சு சொன்னான். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, இந்த வாசகத்துல தப்பு எதுவும் இல்ல, இந்த முட்டாளுக்கு விளங்கல, யகூதிக்கு விளங்கல, அதனால இந்த வாசகத்தை போட்டு அவனுக்கு ஏன் விலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கணும்னு வேறு வாசகத்தை போட்டாங்க. இந்த வாசகத்தையே திருப்பி அவனுக்கு விலைக்கு கொடுத்திருந்தான்னா கொடுத்திருக்க முடியும். இதுல எதுவும் ஷிர்க்கு இல்லப்பா, நீயும் நாடு காபாவின் மீது சத்தியம்னு சொன்னா அது ஷிர்காகாது. காபான்னு சொன்னாலே காபாவுடைய ரட்சகனின் மீது சத்தியம்ங்கிறத அர்த்தம். சொல் வழக்குல அது இருக்குது. இந்த இன்னைக்கு கூட ஒரு பத்திரிகையில பார்த்து தௌஹீத் ஜமாத் அழைக்கிறதுன்னு போட்டிருக்கா. தௌஹீத் ஜமாத் ஆளு பேரா ஏதாவது வந்து நின்றுகிட்டு தௌஹீத் ஜமாத்துன்னு நிக்குதா? தௌஹீத் ஜமாத்தை சார்ந்தவர் அழைக்கிறாருன்னு அர்த்தம். சுன்னத்து ஜமாத் அழைக்குதுன்னா சுன்னத் ஜமாத் என்ன ஏதாவது போய் உருவமா நின்றுகிட்டு அழைக்குமா? சுன்னத்து ஜமாத்தை உடையவர்கள் அழைக்கிறாருன்னு அர்த்தம். இது இலக்கிய நயம். இது இலக்கிய நயம். இந்த கல்லூரி உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறதுன்னா கல்லூரி என்ன யானை மாதிரி வந்து நின்றுச்சோ அந்த அழைப்பு கொடுக்க, கல்லூரிக்கு சொந்தக்காரர்கள் அழைப்பு கொடுக்கிறாருன்னு அர்த்தம். இதெல்லாம் ஒவ்வொன்றாக இருக்குது. அப்ப இதையெல்லாம் ஒரு இலக்கிய நயத்தோட சொல்றக்கூடிய வார்த்தையை இந்த யகூதி முட்டாளுக்கு விளங்கல. ரசூல் எல்லாம் என்ன செஞ்சாங்க, இதை ஏன்டா இவன்ட்ட போய் விளக்கி சொல்லிக்கிட்டு தெளிவா சொல்லிடலாமேன்னு சொல்லி இனிமேலு காபாவுடைய ரட்சகன் மீது சத்தியமா சொல்லுப்பான்னு சொல்லி கொடுத்தாங்க. இதை இவர் விளங்கிட்டாரு, சிறுக்க சகிச்சுக்கிட்டு இருந்தாங்க, தெரியாமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் நாடுவதும் நடக்கும், அல்லாஹ் நாடுவதும் நடக்கும் சொன்னா ரெண்டையும் சமமாக்கிட்டாங்க இல்ல, ரெண்டுக்கும் அந்தஸ்து வேற. சொல்லும் போது இணைச்சு சொல்லுவாங்க. அரபியில வாவுங்க கூடிய வார்த்தையில தர்த்தீப காட்டாது, முன்ன பின்னங்கிறது காட்டாது, ரெண்டு பேரும் இணையிறத காட்டும். அதுல யாரும் முன்னையும் இருக்கல, யாரும் அல்லாஹு ரசூலுஹு ஆலம்ங்கிறோம். அல்லாஹு ரசூல், அல்லாஹுக்கு தெரியும் ரசூலுக்கு தெரியும்னு சஹாபாக்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து அல்லாஹு ரசூலும் சமமா தெரியும்னு அர்த்தம் வைக்கிறோமா? அல்லாஹுக்கு முந்தி தெரியும், ரசூலுக்கு அடுத்து தெரியுங்கிற அர்த்தத்துல தான் அது சொல்றது. இதை ஏன்டா இவனுக்கு போயிட்டு விலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கணும், இதை வேற வாசகத்தை போட்டு சும்மா பின்புன்னு சொல்லி விளக்கிட்டுலாமே அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசகத்தை மாத்தி போட்டாங்க. இந்த வாசகத்தை மாத்தி போட்டதுக்கு தான் இவர் அண்ணன் ஆதாரம் எப்படி எடுக்க ஆரம்பிச்சிட்டார், ரசூலுல்லாஹ் சிர்க்கு செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க, அதனாலதான் அவங்க உடனே வாசகத்தை மாத்தினாங்க. இதுக்கு உதாரணம் ஏராளமா இருக்குது, ஏராளமா இருக்குது. குர்ஆன்ல வருது, நம்ரூதுக்கு முன்னால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நிக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்ரூதுக்கு முன்னால ஒரு வாதம் வருது. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட நம்ரூது கேட்கிறான், உன் ரட்சகன் எப்படின்ட்டு. அவங்க சொன்னாங்க, ரப்பி அல்லதி யுஹ்யீ வ யுமீத், ஏன் ரட்சகன் உயிர் கொடுக்கவும் செய்வான், உயிர் எடுக்கவும் செய்வான். தன்னுடைய அல்லாஹுவை பற்றி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்ரூத் அரசருக்கு முன்னால் எடுத்து சொல்றாங்க. அந்த கிறுக்கு பையன் என்ன செஞ்சான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக கேள்வி கேட்கன்ட்டு, ஆட இந்த கே இந்த வேலையை நான் கூட தானே செய்வேன், ஒரு ரட்சகன் தான் என்ன செய்யணும், உயிரை கொடுக்கறது உயிரை எடுக்கிற வேலை நான் கூட செய்வேனே அப்படின்ட்டு ஒரு கைதியை கூப்பிட்டான். பாவப்பட்டவனை, அவனை சும்மா இருந்தவன தலையை வெட்டான். சொல்லிட்டு சொன்னான், நான் உயிரை எடுத்துட்டேன்னா. இன்னொருத்த வந்து அவன் குற்றவாளியா இருந்து அவனுக்கு தூக்கு தண்டனை இருந்துச்சு, அவனை கூப்பிட்டு போடா நீ வெளியே போடான்ட்டான், அவனுக்கு விடுதலைன்ட்டான். இந்த வெட்டப்பட வேண்டியவனை விட்டுட்டேன், இப்ப இவனுக்கு உயிர் கொடுத்துட்டேன். அப்ப உயிர் எடுக்கவும் செய்யறேன், உயிர் கொடுக்கவும் நானும் செய்யறேன் தான். இதுல என்ன ஒரு ரட்சகனுடைய பெரிய பெருமை இருக்குன்னு அந்த முட்டா பையன் சொன்னான். யாரு? நம்ரூத் சொன்னான். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, இவ்வளவு பெரிய கிறுக்கனா இருக்கானே இவன், இந்த கிறுக்கு பயலுக்கு இதையே போட்டு விலைக்கு கொடுக்க முடியாத, உயிர் கொடுக்கறதுக்கு இந்த அர்த்தம் இல்லடா, உயிர் எடுக்கிறதுக்கு இந்த அர்த்தம் இல்லடான்னு இதையே போட்டு விளக்கிக்கிட்டு இருக்கணும், வேற ஒரு ஆதாரத்தை சொல்லி அவனை மடக்கி போடுவோம்னு சொல்லி அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எல்லாமே குர்ஆன்ல இருக்குது இந்த வசனங்க பூரா. அல்லாஹ் அவருடைய அந்த ஆணையை பற்றி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஏ ரப்பு இருக்கிறானே அவன் கிழக்கிருந்து சூரியனை கிளப்புறான், மேற்கு போய் அடையுது, கிழக்க கிளம்புது, மேற்கு போய் அடையுது. நீ ஒரு வேலை செய்ய, நீ வந்து ரட்சகன் மாதிரி ஆகணும்னா நீ மேற்க கிளப்பி கிழக்க அடைய செய். கிழக்கிருந்து கிளம்புறத நீ எங்க இருந்து கிளப்பு, மேற்கிருந்து கிளப்பு அப்படின்னு சொன்னான். அந்த கிறுக்கன் வாயில கையை வச்சுட்டு இப்ப புகித்தல்லதி கஃபர், வாயை மூடி சும்மா இருந்துட்டான். வாயை அடக்கிறதுக்கு பூமியில இருந்த உதாரணத்தை அவன் சரியா விளங்கலங்கிறதுக்காக வேண்டி வானத்தில் இருக்கிற சூரியனை கொண்டு உதாரணமா காட்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவனுக்கு விளக்கி கொடுத்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வானத்தில் இருக்கிற சூரியனை உதாரணமா காட்டினதுனால முன்னால சொன்ன ஆதாரம் தப்பா? முன்னால சரியான ஆதாரம் தான் சொன்னாங்க. உயிரை கொடுப்பதும் உயிரை எடுப்பதுங்கிற வேலை அது ரைட்டு தான். அந்த கிறுக்கனுக்கு விளங்கல, அதனால வேற ஒரு ஆதாரத்தை சொன்னாங்க. இது இலக்கியத்துல மிக முக்கியமானது, முனாதராவுடைய விவாதத்துல முக்கியமான அம்சம். இது கூட விளங்கல. இவங்கெல்லாம் விவாத புலிக, எங்க பார்த்தாலும் விவாதம் விவாதம், வீய விட்டுட்டு வெறும் வாதம் தான், ஒரு மணி நேரமும் இல்லை. இப்படி இருக்கிற கூட்டம் தானே தவிர ஒரு விவாதத்துடைய அடிப்படையே விளங்கல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஆதாரத்தை தப்புன்னு ஒத்துக்கிட்டாங்கிற அர்த்தம் இல்ல, எதிரி விளங்கல. அதை விட தெளிவான ஒரு ஆதாரத்தை போட்டவனை மடக்கலாங்க கூடிய முறையில அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் வாதத்தை விளங்கலைங்க. காபாவின் மீது சத்தியம்னா சிறுக்குன்னு நினைச்சுக்கிட்டான். நீங்க நாடுனதும் அல்லாஹ் நாடுனதுன்னு சொன்னோன்னா அதை சிறுக்குன்னு நினைச்சுக்கிட்டான். இந்த பயலுக்கு ஏன் இதை போட்டு விளக்கணும், இன்னொன்னு வச்சு விலைக்கு கொடுக்கலாமேன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற வார்த்தையை போட்டதை அழகா இப்படி சொல்றதை விட்டு போட்டு ஏடா கூடமா போய் நபியும் தெரியாமையே பதிமூணு வருஷம் சஹாபாக்களோட சேர்ந்து நுண்ணிய சிறுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
யகூதி வந்து திருந்த போய் திருத்த போய் தான் தெரிஞ்சிச்சு. எவ்வளவு முட்டாள்தனமான கருத்து, எவ்வளவு முட்டாள்தனம். இதையும் சகிச்சு இந்த கூட்டம் இருக்குது. எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு சகோதரர்களே. ஒருத்தன் உளறதுக்கு ஒரு எல்லை இல்லை, எல்லை இல்லை. குர்ஆன்ல வழிநடுக இருக்குது. நான் சொன்னா பத்து உதாரணம் காட்டுமே இந்த மாதிரி ஆதாரங்களை. முத சொன்னதை அல்ல மாத்தி வேற ஏதாவது சொல்றான்னு சொன்னா முந்தினது தப்புங்கிற அர்த்தத்துல அல்ல. குர்ஆன்ல வருது, இன்னக்கும் வமா தஅபுதூன மின் தூனில்லாஹி ஹஸபு ஜஹன்னம் வஅன்தும் லஹா வாரிதூன். நீங்களும் நீங்கள் வணங்கக்கூடிய எல்லா பொருள்களும் நரகத்துக்கு வரும்னு வருது. அல்லாஹ் காபிர்களை பார்த்து சொன்னா, நீயும் நீ எதெல்லாம் வணங்குறியோ அந்த பொருள்கள்லாம் நரகத்துல போய் விழுவீங்கன்ட்டு. நீயும் யாரு? மக்கள் வணங்கக்கூடியவர்கள். நீங்க வணங்கக்கூடிய பொருள்னா என்ன? அவங்க எதையெல்லாம் வணங்குறாங்களோ, கல்லை வணங்குறாங்க, மண்ணை வணங்குறாங்க, அதெல்லாம் நரகத்துக்கு வந்து சேரும் அப்படின்னு அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சான். அதுல ஒருத்தன் எடக்கா கேட்டான், இந்த அன்னைய மாதிரி தான் எவனோ ஒருத்தன் எடக்கா என்ன செஞ்சான், அப்பன்னா நாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கூட வணங்குறோம், அவரும் நரகத்துக்கு வருவாரா? உசைர் அலைஹிஸ்ஸலாத்தை கூட வணங்குறோம், அவரும் நரகத்துக்கு வருவாரான்னு கேட்டுப்பட்டான். இப்போ உடனே ஆஹா அன்னையன் போட்ட வாயில சொல்லணும், ஓஹா அப்படின்னு சொல்லி அட கிறுக்கு பேல அல்லாஹ் பார்த்தான், இவ்வளவு கிறுக்குத்தனமா இருக்கிறானே, கூறு கட்டவனுக்கு தெரியலையே. வமா தாபுதுன்னு மா போட்டிருக்கிறோம், மா என்றாலே உயிரற்ற பொருளுக்கு தான் சொல்றது. அப்போ உயிரற்ற பொருள் கல்லு மண்ணு இதுக்கு தான் சொல்றது. இந்த கூறு கட்ட வயலுக்கு இது விளங்கல, அதை போட்டு இவனுக்கு விளங்க வேண்டாம், விளக்க வேண்டாம், வேறொரு ஆயத்தை சொல்லுன்னு சொல்லி அல்லாஹ் தாலா இன்னொரு வசனத்தை இறக்கி வச்சான். என்ன வசனம் அது? இன்னக்கும் வமா தஅபுதூன மின் தூனில்லாஹி ஹஸபு ஜஹன்னம் வ அன்தும் லஹா வாரிதூன் லவ் கான ஹாஉலாஇ ஆலிஹத்தன் மா வரதுஹா ஹாலிதூன் இன்னல்லதீன சபகத் லஹும் மின்னல் ஹுஸ்னா உலாயிக அன்ஹா முபஅதூன். அல்லாஹ் வேறொரு வசனத்தை இறக்கி வச்சான். யாருக்கெல்லாம் நாங்க நற்சான்றிதழ் சொல்லியிருக்கிறோமோ அவங்கெல்லாம் நரகத்துக்கு போக மாட்டாங்க, சொர்க்கத்துக்கு தான் வருவாங்கன்னு ரெண்டாவது அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வைக்கிறான். ரெண்டாவது ஆயத்தை இறக்கி வச்சதுனால முதல் சொன்னதுல தப்பாயிருச்சுங்கிற அர்த்தம் அல்ல. முதல் வசனமும் சரிதான், ஆனா கூறுகட்டவனுக்கு விளங்கல. வமா தாபுதூனவுல மா என்ற சொல் உயிரற்ற பொருளைத்தான் குறிக்கும்னு சொல்லி அவனுக்கு திருத்தி கொடுத்திருக்கலாம். ஆனா இதையே அவனுக்கு போய் திருத்தி கொடுப்போம், இன்னொரு வசனத்தை போட்டு இறக்கி அவனுக்கு சரியாக்கிடுவோங்கிற எண்ணத்துல அல்லாஹ் இன்னொரு வசனத்தை இறக்கி வச்சான். இதே மாதிரி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த யஹூதி பயலுக்கு விளங்கல, ஷிர்க் எதுக்கு சொல்றதுன்னு தெரியல, இலக்கியமும் தெரியல, இலக்கணமும் தெரியல, விளக்கண்ணையும் தெரியல, இவனுக்கு ஏன்டா போட்டு இதை விளக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னொன்னு கொண்டாந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தி தெளிவான ஹதீஸை போட்டு தெளிவான வார்த்தைகளை போட்டு விளக்கி கொடுத்தாங்கன்னா அழகா ஏத்துக்கிறத விட்டு போட்டு தான் வந்து செய்வினை செஞ்சதை மாட்டிக்கிட்டோங்கிறதுக்காக வேண்டி நபியையும் கொண்டாந்து ஷிர்க்குல விட்டுட்டியே.
செய்வினுடைய ஹதீஸுடைய விஷயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் சத்திய சஹாபாக்களையும் பதிமூணு ஆண்டு காலம், ஒரு வருஷம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரம் ஒரு மாசம் கூட இல்ல, பதிமூணு வருஷ காலமாக சிறுக்கு தெரியாம செஞ்சுக்கிட்டு கடைசியில யகூதி சொன்ன பிறகு ஆஹா ஓஹோன்னு சொல்லி போட்டு ரசூலுல்லாஹ் திருத்தினாங்க. அப்ப அதுல இருந்து முன்னால அவங்க தெரியாமே சிறுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரியுது. இப்படி விளக்குறது இது மார்க்கமா மனோ இச்சையா? சொல்லுங்க, இது மார்க்கமா மனோ இச்சையா? அப்ப மா மனோ இச்சையவே அடிப்படையா வச்சிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தை நம்பலாமா? அல்லாஹுக்காண்டி உங்களுடைய ஈமான காத்துக்கங்க. பயங்கரவாதிகள், பயங்கரவாதிகள், ஈமானை கொள்ளையடிக்க மோசமான கருத்துக்களை பரப்பக்கூடிய மோசமானவர்கள். அருமை சகோதரர்களே, இதை சொல்லுவதற்கு பெரிய ஆதாரங்கள் தேவையில்லை. இதே மாதிரி இந்த கூட்டத்துல எஃபெக்ட் ஆகி நிறைய பேர் வந்துட்டான். அந்த மாதிரி அன்னை மாதிரியே அவன் அது மாதிரியே பேசுறான். இங்க கூட ஒருத்தன் வந்து பேசிட்டு போனான், நம்ம ஹக்கு ஹக்கு வந்து எல்லாம் கக்குசுக்கு போட்டு பேசுறான். அவன் பார்வையில எது படுதோ அதுதாங்க. கொட்டு கொட்டும் போது தட்டுவானுங்க. அப்ப ஒருத்தன் சொல்லுவான் இச்சனச்சான் என்னமோடு ஒரு சொல்லுவானுங்க, என்னது இச்சனச்சான் கஞ்சிக்கு செத்தான், இச்சனச்சான் கஞ்சிக்கு. அவனுக்கு கஞ்சி புழப்பாவே இருக்கும், அந்த ஞாபகம் வரும். நீ எப்படா வந்த போயிட்டு வாடா, எப்படா வந்த போயிட்டு வாடான்னு யோசிக்கிறவனுக்கு அதே மாதிரி சத்தம் வரும். எவன் எவன் மனசுல எந்த மாதிரி இருக்குதோ, ஹக்கு தூ ஹக்குங்கிற வார்த்தைக்கு அர்த்தம், ஒரு மனுஷன் அல்லாஹுவை தன் கண் முன் நிறுத்தி, மனக்கண் முன் நிறுத்தி திக்ரு செய்யறது, அதுக்கு தான் பேர். அல்லாஹுவை மனதால நினைச்சு முன்னால இருக்கிறது மாதிரி நினைச்சு உரையாடுறதுக்கு பேர் தான் ஓர்மைங்கிறது. பாருங்க, அஷஹது அன் லா இலாஹ இல்லல்லான்னு விரலை காட்டுறோமா? நான் விரலை சுத்துறான், நீ விரலை காட்டு. முன்னால இருக்கக்கூடிய அல்லாவை காட்டுறதுக்கு தானே விரலை தூக்குற. இப்ப அல்லாவை எங்க வச்சிருக்கிறோம்? முன்னால வச்சிருக்கிறோம். முன்னால அல்லாஹ் இருக்கிறான். அதனாலதான் ஈயாக்க நஅபுது, உன்னை வணங்குறோம்னு சொல்றாங்க. உன்னிடத்தில் உதவி தேடுறோங்கிறோம். இப்ப உன்னை, உன்னிடத்தில், நீதான் அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை முன்னிறுத்துறன்னு அர்த்தம். ஏதோ ஒரு ஷேக் அவர் ஹக்கு தூ ஹக், நீ உண்மை, நீதான் பரம உண்மை அப்படின்னு அல்லாஹ்வை பார்த்து அவர் சொல்லி திக்ர் செஞ்சிருக்கிறார். அந்த திக்ரை நம்பி வேற யாரும் திக்ர் செய்ய யார் செய்யறாங்களோ செய்யலையோ எனக்கு தெரியாது. நான் எப்பவும் சொல்றது, மூமின்களுடைய வாயில வரக்கூடிய வார்த்தைகளுக்கு நல்ல அர்த்தத்தை யோசிச்சு பாருங்களேன். தப்பு அர்த்தத்தையே வைக்கணும்னு என்ன இருக்கு? அதுலயும் கூறுகிட்டவன் இங்க ஹக்கு தூ ஹக்குன்னு ஹக்குன்னு இருக்குது, ஹக்குண்டா இருக்குது. ஹக்குங்கிறது உருது வார்த்தை, இந்தியில வந்து கக்குசுக்கு போட்டு அர்த்தம். இங்க அரபில ஹக்குன்னு இருக்குது, அவன் ஹக்குன்னு வச்சு ரெண்டுக்கு தோரணையா காட்டி இவ்வளவு கொச்சையா இவ்வளவு மோசமா ஒரு திக்கரை விமர்சிக்கணுமா? மனசுல பிடிக்கலையா செய்யாம இருந்துட்டு போ, வேற திக்கரை செஞ்சுட்டு போ. செய்யக்கூடியவங்க மேல இவ்வளவு மோசமான ஒரு கருத்தை திணிச்சு மகா மட்டரகமா விமர்சிக்கிறது. அதே இந்த பொழப்புள்ள ஆளுங்க நபியையே முஷ்ரிக்குன்னு சொல்ற கூட்டம், நான் சஹாபாக்களே முஷ்ரிக்குன்னு சொல்ற கூட்டம், ஹஜ்ரத் உமரையே நரகவாதின்னு சொல்ற கூட்டம், ஹஜ்ரத் உஸ்மானையே பித்அத்தின்னு சொல்ற கூட்டம், சத்திய சஹாபாக்கள் அத்தனை பேரும் ஏகப்பட்டதுல மோசமா இருந்தாங்கன்னு சொல்ற கூட்டம், நமக்கு தெரிஞ்சதை விட சஹாபாக்களுக்கு தெரியாதுன்னு சொல்ற கூட்டம். இப்ப இந்த கூட்டம் இப்படித்தான் பேசும். அதனால திக்ரு செய்யறதுக்கு வழிமுறை இருக்கு. பல வழியில இருக்கிற ஷேഖ்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஹக்கு தூ ஹக்கு என்ற வார்த்தை இருக்குமே ஆனால் சில ராத்திபியா ஜலாலியாவுல இருக்கிறதாக எனக்கும் தெரியும். எங்க ஊர்ல கூட அதை ஓதுறாங்க தான். அவன் விரும்புறவன் ஓதுறான், இந்த எண்ணத்துல ஓதுறான், இந்த அடிப்படையில அவன் ஓதுறான்னு சொன்னா அதுல தவறுங்கிறதுக்கு வழி இல்லை. நீ அது பிடிக்கலையா வேற ஒரு திக்ர நீ செய், நீ என்னத்தையா இன்னொரு செய். ஹக் அந்த ஹக் ஹக் அந்த நீ பெரிய அரபியில வித்துவானு, அதனால தூணு சொல்லாம அந்தன்னு சொல்லி தொலையன். அதை விட்டு சொல்றவனை ஏன் போயிட்டு குறை சொல்லிக்கிட்டு அதுக்கு இவ்வளவு தப்பான அர்த்தத்தை, இவ்வளவு மட்டமான அர்த்தத்தை இந்த எண்ணத்துல எந்த அண்ணன் வந்து தலையை போடுங்கிறதுக்கு துவா செய்யறாங்கன்னு சொன்ன மாதிரி முத்தவல்லிய சாவைங்கிறதுக்கு இமாம் சாப் துவா செய்யறான், செக்ரட்டரியை போட்டு தள்ளுங்கிறதுக்கு இமாம் சாப் துவா அரபில செய்யறான்னு எப்படி தப்பர்த்தம் கொடுக்கிறாரோ அதே அர்த்தத்தை தான் இங்க ஹக்குத்து ஹக்குக்கு ஹக்குத்து ஹக்குங்கிற அர்த்தத்தை கொடுத்திருக்கிறாங்க. உண்மையில் அது அல்ல, இது எல்லை மீறிய விமர்சனங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அறிவிப்புல வருது, இந்த மாதிரி கூட்டமெல்லாம் பின்னால் வரும். நம்மளை உணர்த்தி இருக்கிறாங்க சகோதரர்களே. நாம தான் விளங்கணும், எது தண்ணி எது பால், எது மெய் எது பொய், இதை பிரிச்சு அறிஞ்சு எதுக்கு பின்னால போகணுங்கிறத நீங்க முடிவு கட்டணும். யார் நம்ம ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக பின்பற்றி நேர்வழியை பயன்படுத்தி சரியான வழியை தேர்ந்தெடுத்து நடந்து கொண்டிருந்த நம்ம முன்னோருடைய வழி இது மார்க்கமா, அல்லது இன்று தோன்றி ஏடாகுடமான கருத்துக்களை அள்ளி கொட்டி மோசமான விமர்சனங்களை சத்திய சஹாபாக்கள் இருந்து நன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் கொட்டக்கூடிய இந்த இவர்களுடைய கருத்துக்கள் மார்க்கமா, அல்லது ரெண்டிலே எது மனோ இச்சை என்பதை பிரித்து அறிந்து நாம் பின்பற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய மூமின்கள் அனைவருக்கும் சத்தியத்தை சத்தியமாக விளங்கி அசத்தியத்தை அசத்தியமாக விளங்கி சத்தியத்தை ஏற்று அசத்தியத்தை விட்டு ஒதுங்கி நம்முடைய ஈமானை பாதுகாத்த நிலையில் உலகத்தில் இருந்து பிரியக்கூடிய சூழ்நிலையை வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்து எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிய போதுவானவன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மதரசாவின் சார்பாக இந்த மேலக்காதர் திரு ஜமாத் எல்லோரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக் அல்லாஹ் ஹைர் ஜஸா ஃபித்தாரின். ஹஜ்ரத் அபூபக்கர் ஹஜ்ரத் அவர்களுடைய துவாவுடன் கூட்டம் நிறைவேறும். ரெண்டு நிமிஷம் எல்லோரும் அமைதி காத்து செல்லுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம்.
سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم سلمنا وسلم ديننا وسلم دنيانا من آفات الدنيا وبلائها ومصيباتها وفتناتها وعذاب القبر وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالسعداء والصالحين. اللهم شرفنا بالتقوى وجملنا بالعافية وارزقنا الجنة ولقاءك يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.